இன்றைக்கி புத்தத்தில் Three characteristics சொல்லுவாங்க, அதாவது மூன்று இலக்கணங்கள். அதை பற்றி பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி புத்தம் எப்படி உருவானுச்சு, புத்த மதம்ங்கிறது எப்படி உருவானுச்சு? புத்தம்ங்க புத்தம் இந்த வேதிக் ரிலீஜன்ஸ்லேருந்து ஒரு ரீஃபார்மேட்டிவ் ரிலீஜனாக உருவாக்கப்பட்டது. ஸோ அப்படின்னு வேதிக் ரிலீஜனில் தப்பு இருந்ததுன்னா அந்த காலத்தில் வேதிக் ரிலீஜன்ஸில் உயிர்களை பலி கொடுக்கறது ரொம்ப காமனாக இருந்தது. உயிர்களை கொத்து கொத்தாக வெட்டி அதோட இறைச்சியை கடவுளுக்கு படைக்கிறதா சொல்லி தீயில இட்டு அப்புறம் அதை என்ன பண்ணாங்க யாருக்கும் தெரியாது. பட் பேசிக்லி கூட்டம் கூட்டமாக கொன்று அதில் தீயில போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ புத்தர் புத்தரும் அந்த மொமெண்ட்டில் கான்டெம்ப்ரரியாக அதே சமயத்தில் வாழ்ந்த பல ரிலீஜன்ஸ் இருந்துச்சு. வேதம் இல்லாத, வேதத்தை தழுவாத பல கோட்பாடுகள் இருந்துச்சு. அதில் ஒரு கோட்பாடு தான் buddhism. அதே போல் ஆசிவகம் இருந்தது நமக்கு தெரியும், ஜைனமும் இருந்தது. ஜெயின ஜ ஜைனம் வந்து இந்த இருபத்தி நாலாவது தீர்த்தங்கர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட கான்டெம்பரரி தான் ஆசிவகர்களும். ஆனால் ஆசிவகமும் ஜைனமும் ஒரே ஒரு பேரண்ட்ல இருந்தால் வந்து இருந்தது. இப்போது இந்த வேதத்தை தவிர முக்கால்வாசி எல்லா மற்ற எல்லா ரீஃபார்மேட்டிவ் ரிலீஜன்ஸும் ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தி வந்தது. இப்போது ஜீவகாருண்யம்னா என்னன்னாக்கா உயிர்களை கொல்லக்கூடாது. அதே சமயம் ரொம்ப தெளிவாக எப்படி நாம் செய்கிற கர்மம் நம்மளை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்லணும். அதே போல் வேத வேதத்தை ஃபாலோ பண்ணவங்க என்ன என்ன சொன்னாங்கனாக்கா, ஒரு உயிரானது பிறப்பெடுக்கும், இந்த பிறவியில் அது என்ன கர்மம் செய்யணுமோ அதுக்கு அதுக்குன்னு என்ன எழுதிருக்கோ அந்த கோட்பாடுகளை ஒரு அந்த கடமைகளை செஞ்சுட்டு அந்த உயிர் அடுத்த பிறவி எடுக்கும். அதே உயிர், எக்ஸாக்ட்லி அதே உயிர், அதே கான்ஷியஸ்னஸ், ஆத்மன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அடுத்த மறுபிறவி எடுக்கும். அந்த மறுபிறவியில் அதுக்கு என்ன கடமை இருக்கோ அதை செய்யும். அப்படியே போயிட்டுருக்கும். ஒரு நாள் ஏதோ ஒரு பிறவியில் அது போய் கடவுளை போய் அடையும் அப்படிங்கிறாங்க. இப்போது அந்த கடவுளுக்காக கொடுக்கப்பட்டவை தான் இந்த உயிர் பலிகள். இப்போது இந்த உயிர் பலிகள்னால எத்தனையோ மாடுகளாகட்டும், ஆடுகளாகட்டும், குதிரைகளாகட்டும் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போட்டதுனால அந்த மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுச்சு. அதையும் தாண்டி ஒரு லாஜிக்கே இல்லாமல் ஒரு லாஜிக்கே இல்லாமல் ட்ரூலி ஸ்பீக்கிங் எப்படி இந்த பலி கொடுக்குற உயிர்களெல்லாம் நம்ம உயிர் அடுத்த பிறவிக்கு எடுத்து அந்த பிறவியில் மோட்சம் அடையும்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இது எந்த வகையிலும் எனக்கு அவருக்கு புரியல. அதனால் பல பேர் தங்களோட தேடலை ஆரம்பித்தாங்க. இந்த வேதிக் ரிலிஜனுக்கு போட்டியாகவே ஒரு ரீஃபார்மேட்டிவாகவே ஆரம்பித்தாங்க. ஏன்னா மக்கள் ஒரு மதத்தை தழுவுனா தான், ஒரு இயக்கத்தை தழுவுனா தான் அந்த மக்கள் வளமாக வளர முடியும். ஒன்றுமே இல்லாத இடத்துல நாத்திகம் வந்து சேரும். நாத்திகம் வந்து சேர்ந்துச்சுன்னா அதோட சைடு எஃபெக்டாக இன்னும் பல விஷயங்கள் வரும். இப்போ நாத்திகம்னா என்னங்கிறது இன்னொரு நாள் பார்ப்போம். எந்த வகையான நாத்திகம், எப்படியான, அதெல்லாம் இன்னொரு இன்னொரு நாள் பார்ப்போம். பட் இப்போ புத்தத்தில் ஸ்பெசிஃபிக்காக இந்த மூன்று கேரக்டரிஸ்டிக்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இதை பா உய் ஆத்மன்னா என்னென்னு பார்த்தோம். சரியா? இப்போ இந்த ஆத்மன் கிடையாதுங்கிற சொல்கிறது தான் புத்தம். இந்த இந்த ஆத்மம் ஏன் கிடையாதுன்னு சொன்னார்னா லாஜிக்கலாக அவர் ஒரு ஃப்ரேம் ஒர்க் மாதிரி கொடுத்தாரு. அந்த ஃப்ரேம் ஒர்க்கோட ஃபர்ஸ்ட் ஒரு நிலை தான் இந்த மூன்று இலக்கணங்கள். ஸோ முதல் இலக்கணம் என்னென்னா இதில் நிலையாமை. நிலையாமைங்கிறங்கிற நிலையாமையை நீங்கள் திருக்குறளில் கூட கேட்டிருக்கலாம். டைம் இருந்தால் அதை எடுத்து படித்து பாருங்கள். நிலையாமைங்கிறது விஷயம் என்னென்னா, எல்லா விஷயங்களும் இந்த உலகத்தில் கண்டிஷன்டு விஷயங்கள் எல்லாமே பாலியில் சங்காராஸ்ன்னு சொல்லுவாங்க, சான்ஸ்கிரிட்டில் சன்ஸ்காரம், தமிழில் எனக்கு என்ன வார்த்தைன்னு தெரியல அதுக்கு. புரிஞ்சுட்டோன்னா ஒரு கண்டிஷன் ஒன்று இன்னொன்றுனால மாறுபடுது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு தொடு உணர்வு வருது. நான் இப்போ ஒரு ஒரு விஷயம் தொட்டேனாக்கா இந்த தொடுறது மூலமாக என் என்னோடய மூளைக்கு ஒன்று புலப்படுது. ஸோ இதனால் அது வருது. ஸோ இது வந்து கண்டிஷன்டு. இந்த மாதிரியான கண்டிஷன் விஷயங்கள் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும் உலகத்தில். செகண்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் படியும் ஒரு க்ளோஸ்டு சிஸ்டமில் entropy will always be increasing. சரியா? இது இன்னும் ப்ரௌனியன் மோஷன். இப்போ நம்ம ரூமில் இருக்க எல்லா பார்ட்டிகல்ஸும் மூவ் ஆகிட்டே இருக்குது, because these are all conditioned. அது போல தான் எல்லா விஷயங்களும் மாறிட்டே இருக்கு, எல்லா கண்டிஷன்டு விஷயங்களும் மாறிட்டே இருக்கும். அதனால் நிலையாமைங்கிறது நிலையாமை ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு கூட சொல்லலாம். சரியா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ். எல்லாமே நிலையாம் நிலை இல்லாமல் இருக்கிறதுனால நாம் எது மேலேயாவது ஒரு பிடிப்பு வச்சுருந்தோம்னா அதனால் நமக்கு துக்கம் வந்து சேரும். பிடிப்பு எவ்வகையான பிடிப்புனா நம்மளோட செல்ஃபை நம்ம அது மேலே அசோசியேட் பண்ணிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நான் அந்த விஷயத்து மேலே ரொம்ப பற்றாக இருக்கேன். எவென்ச்சுவலி நிலையாமைங்கிற ஒரு கோட்பாடுனால அந்த விஷயம் அழிவுக்கு உட்படும். அதனால் நான் அது மேலே வச்சுருந்த அன்பானது துக்கமாக மாறும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் இல்லையா? இதை நீங்கள் ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று வந்து டைம் வச்சு பார்க்கலாம். டைம் அதாவது டைம் ஒரு டைமென்ஷனாக வச்சுட்டு ஸ்பேஸையும் இன்னொரு டைமென்ஷனாக வச்சுட்டு பார்க்கலாம் நீங்கள். ஸோ டைமை ஜூம் இன் பண்ணி பார்க்கலாம் நீங்கள். அதாவது ஒவ்வொரு மில்லி செகண்டுக்கும் எப்படி நடந்துட்டுருக்கு, ஒரு ஒவ்வொரு செகண்டுக்கும் எது எதெல்லாம் மாறுது, ஒரு ஒவ்வொரு மினிட்டுக்கும் என்னென்ன, ஒரு ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் என்ன மாறுது, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் என்னெல்லாம் மாறுது. உங்களுக்கு சூடான டீ ஒன்று பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சூடான டீ வாங்கிட்டு வந்து உங்கள் டேபிள் மேலே வச்சிடுறீங்க. ஏதோ பிஸியாக இருக்கீங்க, வேலையில் மூழ்கிடுறீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து மறந்து போயிட்டு அப்புறம் டீ குடிக்கலாம்னு பார்க்குறீங்க. டீ டீ ஆறி போயிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச டீ ஆறி போனதுனால உங்களுக்கு பிடிக்கல. அதனால் துக்கத்தை வந்து வெளி வெளியே சொன்னால் தான் துக்கம்னு கிடையாது. ஒரு சின்ன ஒரு மனப்பிரழ்ச்சி அது இருந்தால் கூட துக்கம் தான். அது வெளியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கல இன்னும், அவ்வளோதான். சரி, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரீங்க, அதே போல் ஒரு கால் மணி நேரத்தில் உருகிடுது. ஆர்டரா வாங்கினது உருகி போச்சு, திரும்ப ஃப்ரீசரில் வச்சா அதே மாதிரி ஐஸ்கிரீம் கிடைக்குமான்னு கிடைக்காது. அதனால் வர துக்கம். இதே போல் நமக்கு அப்பா அம்மா ரொம்ப பிடிக்கும், நம்மளை வளர்த்தாங்க, நம்மளை பெற்று வளர்த்துருக்காங்க. ஆனால் எவென்ச்சுவலி இந்த உடலானது அழுகி ஒரு நாள் இறந்து போகும். அதனால் வர்ற துக்கம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே துக்கம் இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயும் நிலையாமை இருக்குது, அதனால துக்கம் வருது. இப்போது இது ரெண்டையுமே காண்ற, அதை பார்க்குற நாமங்கிற இந்த ஆத்மாங்கிறது ஒன்று கிடையாது. ஏன்னா எல்லாமே பெர்மனண்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த ஆத்மாவும் பெர்மனண்ட்டாக இருக்கணும். ஆனால் கிடையாது, எல்லாமே impermanent. Everything is impermanent. அதனால் இந்த ஆத்மாங்கிறது இம்பர்மனண்ட். இந்த ஆத்மா இம்பர்மனண்ட்டாக இருக்கிறதுனால தான் அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு ஒவ்வொரு சமயம் நம்மளோட நம்மளோட மெமரிங்கிறது மாறுது. நம்மளோட மெமரி, நான் சின்ன வயசில் என்னெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்கணும், அதே போல் நான் வளர்ந்துக்கிறமேட்டு அதே விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது. அவர் மெமரிஸ் ஃபேட். நம்மளோட கேரக்டர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. சின்ன வயசில் ஒரு விஷ விஷயத்துக்கு நாம் எப்படி ரியாக்ட் பண்ணமோ அதே போல் இப்போ நம்ம ரியாக்ட் பண்ணுறது இல்லை. இன்றைக்கி நாம் ஒரு விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அதே போல் இன்னும் பத்து வருஷம் கழித்து ரியாக்ட் பண்ணோம்னா கிடையாது. ஸோ சில விஷயங்கள் வருஷ கணக்கில் மாறுதலுக்கு உட்பட்டது, சில விஷயங்கள் நொடி கணக்கில் மாறுதலுக்கு உட்பட்டது, சில விஷயங்கள் மில்லி செகண்ட்ஸ் செகண்ட்ஸ்க்கு மாறுபட்டது மாறுதலுக்கு உட்பட்டது.
பல வருஷங்களுக்கு மாறுபட்டது உட்பட்டதுனால டைம் ஸ்கேல் வச்சு பார்த்தோன்னாக்கா அதெல்லாம் மாறவே இல்லைன்னு சொல்ல முடியாது, மாறிட்டு தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நிலவு பார்த்தோம்னா நிலவு வந்து நிறைய சேஞ்ச் போயிருக்கு, பல ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து அது மேலே அடிச்சிருக்கு. இன்றைக்கி நாம் வந்து பார்த்துட்டு ஓ நிலவு இப்படி தான் இருக்குது, இதனால தான் இப்படியே தான் வந்து காலங்காலமாக இருந்திருக்கும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்தில் அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது உண்மையாக கிடையாது இல்லையா? ஸோ அதே போல் தான் நம்மளோட செல்ஃபுங்கிறது, இந்த ஆத்மங்கிறது ஒன்றும் கிடையாது. அது ஒவ்வொரு டைமும் நான் எழுந்து கான்ஷியஸ்னஸ் எழுந்து எழுந்து விழறதுனால அந்த எழுந்து விழறது வந்து ஒரு செகண்டுக்கு ஒரு பில்லியன் டைம்ஸ்க்கு மேலே நடக்குது. அதனால் உங்களுக்கு கண்டினியூஸ் ஸ்ட்ரீம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் மாதிரி தோணுது. ஏன்னா நாமங்கிற இந்த பிம்பம் உடலை விட்டுருங்க இப்போதைக்கு, உடலை விட்டுட்டு நாமங்கிற ஒரு பிம்பம் எப்படி உருவாயிருக்குனாக்கா நமக்கு ஏற்படுற ஃபீலிங்ஸ் வெளியிலிருந்தோ உள்ளே இருந்தோ, உள்ளே இருந்து என்ன சொல்ல வரேன்னா இப்போ நமக்கு நாமே ஃபீல் பண்ணிக்கிறது, எந்த மாதிரியான விஷயங்கள், எந்த மாதிரியான எமோஷன்ஸ் நமக்கு வருது, அதே போல் எந்த மாதிரியான பேச்சுகளை நம்ம பேசுகிறோம், எந்த மாதிரியான தாட்ஸ் நமக்கு வருது, இதெல்லாம் வச்சு தான் நாமங்கிறது ஒன்று டிசைட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு எடுத்துப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சிடென்ட் ஆனவர் தலையில் அடிபட்டுருச்சுன்னு வச்சுப்போம். ஒரு மூணு நாள் கோமாவில் இருக்கார். தலையில் அடிபட்டு let's say ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்கு. அவருக்கு அந்த கோமாலேருந்து ரெக்கவர் ஆகி, ஆப்ரேட் பண்ணதுக்கு முன்னாடி கோமாலேருந்து ரெக்கவர் ஆகி அந்த பிரெயின் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு ஒரு ரெண்டு வாரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு அப்போ மெமரி இருக்காது, ஆனால் உயிர் இருக்குது. அதனால் எழுந்து பார்ப்பார், சுற்றி முற்றியும் பார்ப்பார். தான் யாருன்னே அவருக்கு தெரியாது. அதனால் நினைவுகள் இருக்காது அவருக்கு. அவருக்கு நினைவுகள் திரும்புறதுக்கு அவரோட பிரெயின்லேருந்து பிரெயின் செல்ஸ் எல்லாம் உருவாகி திரும்பவும் அந்த நியூரான்ஸ் எல்லாம் கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் தான் யாருங்கிறதே அவருக்கு தெரிய வரும். அப்புறமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓ நீ என் புள்ள, ஓ நீ என் பொண்டாட்டி அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புலப்பட ஆரம்பிக்கும். அந்த நியூரான்ஸ் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆகலைனாக்கா அந்த வளர்ந்த மனிதர் என்னதான் முழு முழுசாக வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் மூளையில் அடிபட்டு செதஞ்சிருந்ததுனால அந்த கான்ஷியஸ்னஸ் மட்டும்தான் அவருக்கு இருக்குது, அந்த நினைவுகள்ங்கிறது ஒன்றும் இல்லை. ஸோ எப்படி டிஃபைன் பண்ணுவாங்க அந்த இடத்துல? நாமங்கிறது அந்த கான்ஷியஸ்னஸ் மாத்திரம்தான். அதுவும் அந்த கான்ஷியஸ்னஸும் இப்போ நம்ம சாப்பிடலன்னா ஆகும், எனர்ஜி டவுனாக இருக்குது, நம்மளால் சரியாக பார்க்க முடியாது. சுத்தமாக you know ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் விரதம் இருந்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு கான்ஷியஸ்னஸ் சரியாக இருக்காது. சில சிலர் காது சரியாக கேட்காது, பசியில் காது அடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு நாள் சாப்பிடாம இருக்காங்க, பசியில் காது அடைச்சிருக்குன்னு காது கேட்காது. அப்போ அந்த காதோட கான்ஷியஸ்னஸ் வந்து இயங்காது. ரோபோட் மாதிரி தானே, நாம் வந்து ஒரு உயிருள்ள ரோபோட் மாதிரி.
ஐம் ஐம்புலன்கள் உள்ள ஒரு நேச்சுரல் பாட் அப்படி சொல்லலாமா அதை? ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து, எழுமையும் ஏமா புடைத்துன்னு இன்னொரு நாள் வரேன். பட் இப்படி தான் நம்ம உடல் இயங்குது. இதில் மனம்ங்கிறது ஆறாவது கான்ஷியஸ்னஸாக புத்த மதம் மட்டும் சொல்லுது. புத்தத்தை வந்து மதம்னு சொல்லக்கூடாது. மேபி மகாயனம் வஜ்ராயணம்லாம் அப்படி போகலாம். ஆனால் தேரவாதம்ங்கிறது it's a framework. Frame work tamil எனக்கு என்னன்னு தெரியல, ஆனால் ஃப்ரேம் ஒர்க். அந்த ஃப்ரேம் ஒர்க் வந்து இட் ரொம்ப தெளிவாக எப்படி நம்மளோட சித்தம் இயங்குதுங்கிறத அருமையாக விளக்கியிருக்காங்க. அதில் தான் இந்த மூணு கேரக்டரிஸ்டிக்ஸ் வருது. ஸோ ஜஸ்ட் டு ரீகேப், நிலையாமை, துக்கம், அனாத்மம், அதாவது ஆத்மம் இல்லாதது, தான் ஒரு செல்ஃபுங்கிறது கிடையாது இங்கே. இதுதான் மூணு கேரக்டரிஸ்டிக்ஸ். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாக்கா கமெண்ட்டில் பதிவு போடுங்க. நன்றி.